இந்திய விலங்குகள் நல வாரிய பதவியில் நீடிப்பது ஏன்? சௌந்தர்யா ரஜினிக்கு எதிர்ப்பு. ஜல்லிக்கட்டுக்கு விதிக்கப்பட்ட தடையை நீக்கக்கோரி தமிழ்நாடு முழுவதும் லட்சக்கணக்கான மாணவர்களும் இளைஞர்களும் அறவழி போராட்டத்தில் குதித்து உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்தனர். அவர்களின் போராட்டம் காரணமாக ஜல்லிக்கட்டுக்கு தடை விதிக்கப்பட காரணமாக இருந்த பீட்டா அமைப்பினரும் விலங்குகள் நல வாரியத்தினரும் கடும் கண்டனத்துக்கு உள்ளாகினர். குறிப்பாக பீட்டா அமைப்பின் ஆதரவாளரான நடிகை த்ரிஷாவுக்கு தமிழ்நாட்டில் தலை காட்ட முடியாத சூழல் உருவானது. பீட்டா அமைப்புக்கு ஆதரவாக செயல்பட்டதாக தனுஷ், விஷால், ஆர்யா, மாதவன், எமி ஜாக்சன் ஆகிய திரைப்பட கலைஞர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டதோடு அவர்கள் மீது தமிழ் அமைப்புகளும் மாணவர்களும் கடும் கோபத்தை வெளிப்படுத்தினர். விஷால், தனுஷ், ஆர்யா ஆகியோர் பீட்டாவுக்கும் தமக்கும் சம்பந்தமில்லை என்று விளக்கம் அளித்தனர். தான் பீட்டா உறுப்பினர் இல்லை என்றும் பீட்டாவிடம் ஒரு முறை விருது வாங்கியதை பெரும் அவமானமாக கருதுகிறேன் என்று சொன்னார் தனுஷ். விஷால், ஆர்யா இருவரும் தாங்கள் ஜல்லிக்கட்டுக்கு எதிராக இதுவரை பேசியதே இல்லை என்று சத்தியம் செய்தனர். பீட்டாவின் தீவிர ஆதரவாளரான த்ரிஷாவும் இதையே சொன்னதுதான் வேடிக்கை. இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காண பீட்டா அமைப்பில் உறுப்பினராக இருக்கும் தமிழ் நடிகர்கள் உடனடியாக அதிலிருந்து விலக வேண்டும் என தன் உறுப்பினர்களுக்கு நடிகர் சங்கம் உத்தரவு பிறப்பிக்க இருப்பதாகவும் தகவல். பீட்டாவின் சிஇஓவான பூர்வா ஜோஷிபுரா இந்த அமைப்பில் உறுப்பினராக உள்ளார். எனவே இந்திய விலங்குகள் நல வாரியம் என்கிற இந்த அமைப்பும் ஏறக்குறைய பீட்டாவின் இன்னொரு முகம்தான். இப்படிப்பட்ட கொள்கை உடைய இந்திய விலங்குகள் நல வாரிய அமைப்பின் தூதராகத்தான் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் நியமிக்கப்பட்டார் நடிகர் ரஜினிகாந்தின் இளைய மகள் soundarya rajinikanth. திரைப்படங்களில் விலங்குகளை பயன்படுத்துவதன் பாதுகாப்பை உறுதி செய்யும் பணி அவருக்கு ஒதுக்கப்பட்டதாக அப்போது தெரிவிக்கப்பட்டது. அவர் அந்த பதவியில் நியமனம் செய்யப்பட்ட போதே ஜல்லிக்கட்டு ஆதரவாளர்கள் சௌந்தர்யாவுக்கு எதிராக குரல் எழுப்பினர். அது குறித்து சௌந்தர்யா தரப்பிலும் அப்போது பதிலளிக்கப்பட்டது. ஜல்லிக்கட்டுக்கு எதிராக வழக்கை தொடர்ந்ததும் தற்போது தமிழக அரசு அவசர சட்டம் நிறைவேற்றிய பிறகும் உச்சநீதிமன்றம் சென்றிருப்பதும் soundarya rajinikanth பணியாற்றும் இந்திய விலங்குகள் நல வாரிய அமைப்புதான். ஜல்லிக்கட்டு போராட்டம் தீவிரமாக இருந்தபோது தான் பீட்டா உறுப்பினர் இல்லை என்றும் ஜல்லிக்கட்டுக்கு முழு ஆதரவு தருகிறேன் என்று சொன்னார் soundarya rajinikanth. இன்றைக்கு அவருடைய நிலைப்பாடு என்ன? இந்திய விலங்குகள் நலவாரிய தூதர் பதவியில் இன்னமும் அவர் நீடிப்பது ஏன்? இத்தனைக்கு பிறகும் அந்த பதவியை ராஜினாமா செய்யாதது ஏன்? இது குறித்து soundarya rajinikanth விளக்கம் அளிக்க வேண்டும். இல்லை என்றால் தமிழ்நாட்டில் த்ரிஷாவுக்கு ஏற்பட்ட நிலைதான் சௌந்தர்யா ரஜினிக்கும் ஏற்படும்.